எடப்பாடி சங்ககிரி பகுதிகளில் செம்மண் கடத்தல் அமோகமாக நடைபெறுகிறது. அதிகாரிகள் கண்டுகொள்ளாததால் கடத்தல் தொழில் கொடிகட்டி பறக்கிறது.
எடப்பாடி மற்றும் சங்ககிரி பகுதியில் சட்டவிரோதமாக நடைபெறும் மண் கடத்தல் கண்டுகொள்ளாத அதிகாரிகள், அதிகாரிகளின் தடையை மீறி ஜோராக நடைபெறும் மண் விற்பனை. சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் சங்ககிரி எல்லைக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கிராவல் மண் மற்றும் செம்மண் கடத்தப்படுவதாக சேலம் மாவட்ட கனிமவளத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு பொதுமக்கள் பல்வேறு விதமான புகார்களை தெரிவித்து வந்தனர். புகாரின் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கனிமவளத்துறை அதிகாரிகள் கடும் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்ததால் மண் கடத்தல் குறைந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் சங்ககிரி எல்லைக்கு உட்பட்ட கோணமேரி, தங்காயூர், தேவனக்கவுண்டனூர், மலங்காடு, கோழிப்பண்ணை ஆகிய பகுதிகளில் மண் கடத்தல் ஜோராக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக எடப்பாடி வட்டாட்சியரிடம் அப்பகுதி மக்கள் பலமுறை தகவல் தெரிவித்தோம். மண் கடத்தலை தடுக்க அதிகாரிகள் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறினர். தற்போது எடப்பாடி அருகே உள்ள கோணமேரி, தங்காயூர், தேவனக்கவுண்டனூர், மலங்காடு, கோழிப்பண்ணை ஆகிய பகுதிகளில் இரவு நேரங்களில் மண் கடத்தப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட எடப்பாடி வட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மண் கடத்தலை தடுத்து நிறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இப்பிரச்சினைக்கு அரசு தலையிட்டு உடனடியாக தீர்வு காணுமா மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக எடப்பாடியிலிருந்து செய்தியாளர் ஸ்ரீ ஆனந்த்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu three sixty செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.